பொங்கல் பண்டிகையையொட்டி திருப்பூரில் முதல் முறையாக நடத்தப்படும் புறா பந்தயத்தில் நீண்ட நேரம் பறந்த புறாக்களுக்கு சான்றிதழ்களும் உரிமையாளர்களுக்கு பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது. திருப்பூர் புறாக்கள் நெடுந்தூரம் வரை பறக்கும் திறன் உடையது என்பதால் அவற்றை கடித போக்குவரத்து மற்றும் தூது ஓலை அனுப்புவதற்கு முந்தைய காலங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்தன. இந்த சூழலில் அதன் நீட்சியாக தற்போது இவ்வகை புறாக்களுக்கு நன்கு பயிற்சி அளித்து புறா பந்தயத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த பந்தயத்திற்காக பழக்கப்பட்ட புறாக்கள் வெகு தொலைவில் கொண்டுவிடப்படும். இந்த புறாக்கள் தங்கள் கூட்டுக்கு திரும்பி வரும் நேரத்தை வைத்து போட்டிகள் நடத்தப்படுகின்றன. கோவை, தேனி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் இன்றளவும் இந்த புறா பந்தயங்கள் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதல் முறையாக புறா பந்தயம் நடத்தப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் புறாக்கள் வளர்ப்பு சங்கம் சார்பில் பாபு, கார்த்தி, தாமஸ் ஆகியோர் இந்த புறா பந்தயத்தை நடத்தினர். இதில் எட்டு புறா கூண்டுகள் வீதம் பதினாறு ஜோடி புறாக்கள் பந்தயத்தில் கலந்து கொண்டன. திருப்பூர் ரயில் நிலையம், தமிழ்நாடு திரையரங்கம் உள்ளிட்ட இடங்களில் புறா பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட புறாக்கள் தங்கள் இருப்பிட பகுதிக்கு சென்று கீழே இறங்காமல் தொடர்ந்து பறந்து கொண்டிருக்க வேண்டும். எந்த புறா கீழே இறங்காமல் அதிக நேரம் பறக்கிறது என்ற நேரத்தை கணக்கிட்டு பரிசுகள் அறிவிக்கப்படும். இரண்டு நாட்கள் நடத்தப்படும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் புறாக்களுக்கு சான்றிதழ்களும் புறா உரிமையாளர்களுக்கு பரிசு தொகையும் வழங்கப்பட உள்ளது.
என் பேர் கார்த்தி. திருப்பூரில் வந்து முதல் முறையாக பொங்கல் முன்னிட்டு புறா பந்தயம் நடத்துகிறோம். இது வருஷம் வருஷம் நடந்துகிட்ருக்கு. பொங்கலை முன்னிட்டு மட்டும் இது முதல் வருஷமாக இரண்டு நாள் புறா பந்தயம் நடத்திகிட்ருக்கோம். போலார் லவ் பிஜின் அசோசியேஷன் வச்சு நடத்திகிட்ருக்கோம். இது சிறப்பான முறையில் நடந்துகிட்ருக்கு. நல்லபடியாக இதுக்கு வந்து கப்பு, கோப்பையும் பரிசும் வழங்கப்படும். இரண்டு நாள் அதிக லீடிங்கில் பறக்கிற புறாவுக்கு இதுக்கு ப்ரைஸ் கொடுக்கப்படும்.